நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா இன்னைக்கு ட்ரையல் நம்பர் வந்து எனக்கு சரியாக தெரியல உங்களுக்கு தெரிஞ்சிது அப்படின்னா மேட்ச் பண்ணிக்கோங்க கேரளா இல்லாட்டி இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு ட்ரிபிள் எட்டு தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஓகேங்களா எட்டு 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 ஒன்பது ஒன்று ஒன்பது இதுதான் நீ ரிசல்ட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளாவில் ஆற்றி இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வின் எட்நூத்தி பதினேழு டிராகின்ஸ் பார்த்துக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க போடுற பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான ப்ரஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும் பட்டன் மறக்காம அமுத்தி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரையிலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதிக்கு ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வெந்நிய நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணி வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெசிங்ஸ் வீடியோ நம்ம வேறு எந்த நோக்கத்துக்கு இந்த வீடியோ எடுக்கப்படுவது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர் போட்டு ஷேர் பண்ணிக்கலாம் அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போல் ஆறு வந்து இருபத்தி நாள் அஞ்சு வந்து இருபத்தொம்பது நாள் ரெண்டு வந்து பதினேழு நாள் ஆகுது ஏ போல் ஒரு அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பி போல் எட்டு வந்து முப்பத்தஞ்சு நாள் நாலு வந்து பதினெட்டு நாள் ஆகுது பி போல் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சி போலில் மூணு வந்து முப்பத்தி நாலு நாள் எட்டு வந்து பதினெட்டு நாள் ஒன்று வந்து பதினேழு நாள் ஏழு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது சி போடில் ஒரு மூணு அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏன்னா ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்லாம் ஐம்பது ஐம்பத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி அஞ்சு சைபர் அஞ்சு சைபர் மூணு சைபர் எட்டு எண்பது முப்பத்தஞ்சு முப்பது முப்பத்தி எட்டு எண்பத்தி மூணு சைபர் நாலு நாற்பது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் இது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தங்க வாய்ப்பு இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெசிங் தான் உங்களோட கெஸிங் என் கெசிங்கே மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க இங்கே ரவுண்ட் பண்ணி மாதிரி இங்கே மை டார்கெட் இருக்கு கொடுத்துருக்கேன் முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி எட்டு முப்பத்தஞ்சு சைபர் மூணு முப்பது சைபர் எட்டு எண்பதுன்னு கொடுத்துருக்கறேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கேன் எண்களும் கணக்கில் வருதா அப்படிங்கறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அதை கெஸிங்கை மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம் வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழானு போட்டு அது பக்கத்திலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தர் சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினால் அவங்களுக்கு உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏவிபி த்ரீ டிஜிட்டிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மல ஆல்போர்டு பார்த்தாலும் இன்றைக்கான ஃபார்முல போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்க நம்பர் அஞ்சா நம்பர் கிடைச்சிருக்குது அதற்கு பவர் வந்து சைபர் கிடைச்சிருக்குது எப்படி எடுத்தாலும் அஞ்சு சைபர் தான் மேட்ச் ஆகுது உங்கள் வருது வருதா அப்படிங்கிறத பாருங்க ஆல்போர்டை பொறுத்தவரை அஞ்சு சைபர் எல்லா இடத்துலையும் வருதுனால நான் ஆல்போர்டில் மேட்ச் பண்ணியிருக்கிறேன் ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும் தான் உங்களுக்கும் ஆல்போர்டில் சைபர் வருது அஞ்சு வருதுன்னு சொல்லி பாருங்க அப்படி வந்துச்சுன்னா வீட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்சிங்க மட்டும் பாருங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிற நம்பர்ஸ் பார்த்துட்டுலாம் இன்றைக்கி வந்து வந்து நம்பரும் எட்டாம் நம்பரும் எடுத்துருக்குறோம் மூணு அது பவர் எட்டு அந்த மாதிரி எடுத்துருக்குறோம் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகும் அதாவது பிசியில் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சு தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் தில்லுக்கு திட்டு பிசியில் கொடுக்குறோம் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் மூணு எட்டுக்கு நான் வந்து கொடுத்துருக்கேன் ஸோ கணக்கில் வருது அப்படிங்கிற பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க இது கெஸ்ட்டிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களை கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மா த்ரீ டிஜிட்டா பார்த்துடலாம் இன்றைக்கான ஃபால்மா த்ரீ டிஜிட்ஸ் எண்ணூற்றி ஐம்பது சைபர் ஐம்பத்தி மூணு சைபர் ஐம்பத்தி எட்டு சைபர் எண்பத்தி அஞ்சு எட்நூற்றி அஞ்சு எட்நூற்றி மூணு முந்நூற்றி எட்டு முந்நூற்றி எண்பது சைபர் முப்பத்தஞ்சு எட்நூற்றி முப்பது சைபர் முப்பத்தெட்டு சைபர் எண்பத்தி மூணு எட்நூற்றி நாலு எட்நூற்றி நாற்பது அப்படின்னு எடுத்துக்கிறோம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகாம ஒரு த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிற பார்த்து லிமிட் அமௌண்ட் எடுத்து ட்ரை பண்ணி வெட்டி பெற்றுக்கோங்க இதுக்கு எஸ் மட்டும் பாருங்க நம்பளே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடஒர்க் ஃப்ரெண்ட்ஸ் ஆட் ஒர்க் ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போகணும் சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறேன் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு சப்போர்ட் கண்டிப்பாக நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ